நல்லா கவனிங்க. ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளும் இந்த வார்த்தையை அறிக்கையா செய்யணும். என்ன தெரியுங்களா? சிங்கக்குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து என்ன பண்ணுங்க? பட்டினியா. சிங்கக்குட்டின்னா என்னங்க? ஒரு தாய் சிங்கம் இருக்கும். சிங்கம் தான் காட்டுக்கே ராஜா. அதனுடைய குட்டி கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினி ஆயிடுமா? சில நேரங்கள்ல பட்டினியா இருக்குமா? ஆனா வேதத்துல சங்கீதக்காரன் எழுதுறாரு, கர்த்தரை தேடுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு குறையும் வராது, ஒரு குறையும் வராது. உங்களுக்கு ஒரு குறையும் வராதபடி பாதுகாக்கிறவர் நம்முடைய தேவன். ஆமென். நம்முடைய மணவாளன் யாருன்னா நம்மளை குறையில்லாம நடத்துறவர். அல்லேலூயா. நமக்கு வேண்டியதை அவ்வப்போது தந்து நம்மளை ஆசீர்வதித்து நடத்துகிறவர். ஆமென். நான் சொல்றேங்க, இந்த வார்த்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க எந்த குறையோடு இருக்கலாம். நீங்க அதாவது உங்க குறைகள் நீங்க சொல்லி மாளாததா இருக்கலாம். சொல்லி அதாவது அழுது அழுது உங்க பாரங்கள் எல்லாம் உங்களை மிஞ்சின பாரங்களா இருக்கலாம். பாருங்க, யாக்கோபு யோசேப்பு இழந்த பொழுது அவர் சொல்றாரு, அவருக்கு வந்த அந்த துக்கம் எப்படிப்பட்ட துக்கம்னா, யாக்கோபுக்கு சொல்லி மாளல. அவரை வந்து என்னென்னவோ ட்ரை பண்ணி அவரை வந்து சமாதானப்படுத்த பார்க்கறாங்க. அவரால் அந்த துக்கம் தாங்கவே முடியல. பாருங்க, ஒருவேளை உங்க வாழ்க்கையில கூட உங்களுக்கு வந்திருக்கிற துக்கங்களாகட்டும், உங்களுக்கு வந்திருக்கிற குறைகள் ஆகட்டும், எப்படிப்பட்டதா இருக்கலாம்னா சொல்லி மாளாததா இருக்கலாம். பிரதர், இது எப்படி நான் சொல்லுவேன், அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு பிரதர், அந்த அளவுக்கு எங்களுடைய வியாகுலங்கள் அதிகமா இருக்கு பிரதர், எங்களுடைய காத்திருப்பு அதிகமா இருக்கு பிரதர் நீங்க சொல்லலாம். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. நீங்க ஒருவேளை அழுகையின் பள்ளத்தாக்குல நடந்து கொண்டிருக்கலாம். இந்த வாரம் கர்த்தர் உங்களுக்கு குறைகளை நிறைவாய் மாற்றுகிற மகிமையில வெளிப்படுகிறதுனால அருமையானவர்களே, அருமையானவர்களே, உங்க அழுகையின் பள்ளத்தாக்கெல்லாம் நீரூற்றாய் மாற்றிக் கொள்ளுகிற காலம் வந்துவிட்டது. ஆமேன், ஆமேன். நீங்க தண்ணீர்ல நடந்தது உண்மை, நீங்க ஆறுகளை கடந்தது உண்மை, நீங்க அக்னியில் நடந்தது உண்மை. ஆனா இப்ப கர்த்தர் சொல்றாரு, உங்களை அவைகளை எல்லாம் புரளாதபடி, உங்க மேல அவைகள் எல்லாம் வந்து ஆளுகை செய்யாதபடி, உங்களை அவைகளை எல்லாவற்றுக்கும் விலக்கி காத்து உங்களை நன்மையால முடிசூட்டி உங்க பாதையெல்லாம் நெய்யாய் பொழியும்படி செய்வேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா.